இப்போ வேறு பண்ணைக்கு வந்திருக்கிறோம். நல்ல ஜெர்சிங்க, நல்ல அருமையான ஜெர்சி ரெண்டு. அது பாருங்க, அதெல்லாமே பாருங்க, அது பாருங்க, அதெல்லாம் சும்மா டாப் குவாலிட்டியான ஜெர்சி. நல்ல மடி செட்டு வைக்கும். பால் நரம்பு பாருங்க. இதெல்லாம் ஒரு 18-20 லிட்டரு கறக்கும். இன்னும் ஒரு வாரம் இருக்குது, ஒரு 10 நாள் டைம் இருக்குது. நல்ல அருமையான மாடுங்க. நல்லா நரம்போட்டம் பாருங்க, பால் நரம்போட்டம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்ல பின்னால் மடி பாருங்க, மடி லூஸ் பாருங்க. நான் கண்ணு போட மாடு வெளியே கொண்டு வர முடியாது, அந்த அளவுக்கு மடி ஃபுல் நோட்டில் நிற்கும். லட்சணத்தில் அழகுல.
எத்தனை நீத்து இறங்கிருக்குண்ணா?
இது ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாவது நீத்து. ஓகே.
இது ரெண்டாவது ஈத்து.
இது ரெண்டாம் நீத்து.
ஆமாம், இது ரெண்டாவது ஈத்துங்க.
இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
6 பல்லு. இது நல்லா வாய்க்கடுசான மாடு. இதை ஒரு 20க்கு மேலே கறக்கும். போன ஈத்து 17 18 கறந்ததுன்னு சொன்னாங்க.
சரி சரிங்கண்ணா.
இந்த ஈத்து 20 லிட்டர் கறக்கும். மடி பின்னால் மடி பாயிண்ட் பாருங்க. பாருங்க மடி லூஸ் எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. நல்லா மடி சொரந்த சோப்பை தான் சொரப்பு கூட வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சொரப்பு விட்டு மாடு மடி நிற்க மேலே மாடு நோட்டமே வேறங்க. ரெண்டும் ஒன்றை கண்ட பேர் ஜம்முன்னு நிற்குங்க. ரெண்டும் ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது பார்க்குறேங்க.
ஒரே ஆமாம், ஒரே கட்டுத்தாரையில் கொண்டு போய் நிறுத்துனீங்கனாலும் மாடு நான் ரெண்டு மாடு இருந்தால் போதுங்க.
2 இன்ச் மாதிரி இருக்குங்க. ம்.
எப்படியோ நாளைக்கு ஒரு 35-40 லிட்டர் முடியும் எதிர்பார்க்கலாம்.
ஓகே. நல்ல ஒரு பிஸ்னஸ்க்கு இந்த மாடு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay okay. வேறு எதாவது மாடு இருக்காண்ணா பார்க்கலாமாண்ணா?
வேறு மாடுகள்லாம் இருக்குது, அளவான மாடு இருக்குது.
ம்.
நம்ம இந்த ரெண்டு மாடு மட்டும் எடுத்துருக்கோம்.
இது ரெண்டு மாடு மட்டும்தான் இப்போ செலெக்ஷன் பண்ணிக்கிறோம்.
இது மட்டும் நம்ம செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஆமாங்க.
சரிண்ணா. அண்ணா இப்போ சந்தைகளுக்கு இந்த மாடு வருமாண்ணா?
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நம்ம இதை வாங்கிட்டே நாளைக்கு சந்தைக்கு வராது.
வராதுங்க. இந்த சந்தை இப்போ இது வந்து ஆன்லைனில் கொடுத்துட்டு போயிடுவீங்க.
இதெல்லாம் இப்போ நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுவோம். இன்னும் ரெண்டு பக்கம் மாடு பார்ப்போம். அதை பார்த்துட்டோம்னா முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டே ஏற்றினாலும் ஏற்றிடுவோம்.
சரிங்கண்ணா. ம்.
இல்லைன்னா நாளைக்கு சந்தைக்கு வரணும் சொல்லி ஒரே வண்டி பெரிய வண்டியாக பேசி ஏற்றிக்குவோம்.
சரி, இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூரா நல்லா கறவை மாடு, நல்லா ஒரு அற்புதமான மாடத்தை காமிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ உருந்து ஒரு பால் கறவையும் இந்த மாடு தானே எல்லாமே?
ஆமாம், நல்லா கறவை மாடு தாங்க.
சரி. இப்போ நார்மல் மாடுண்ணா ஒரு வளர்த்தி என்னை ஒரு செனையாக்கி நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்கணும் அப்படிங்கிற மாடு நம்மகிட்ட இருக்காண்ணா?
ஆ ஆ இல்லைங்க, நம்ம கிட்ட இல்லை.
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி பண்ணுறதும் இல்லை.
அது கன்றுக்குட்டி வாங்கி தான் நம்ம கன்றுக்குட்டி வாங்கி கொடுப்போம், அவங்க வளர்த்து விற்றுக்க வேண்டியது.
ஏன்னா வளர்த்தி விற்றுக்க வேண்டியதான்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே.
கஸ்டமர் தேவை பால் மாடு வேணும்னு வாங்க வந்திருக்காங்க. நம்ம அதுதான் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
சரி சரிண்ணா. இப்போ கஸ்டமர்
கன்றுக்குட்டின்னு வாங்குறவங்க அது தனி. இப்போ பால் மாட்டுக்கு தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
நேராக வந்து நேராக மேய்ச்சி நேராக மேய்க்கிற கூட்டம் அப்படியே பால் கறந்துக்கலாங்க.
ஆமாம், இப்போ பண்ணைக்கு நம்ம மாடு வாங்கி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
சரி சரி.
பண்ணைங்களுக்கு வளர்ப்புக்காரங்களுக்கு மாடு வாங்கி கொடுத்து சந்தை நேரம் ஒரு 8-10 கறக்கும்.
ஒரு நேரத்துக்கு மட்டும் எவ்வளோண்ணா கறக்கு? ஒரு நேரத்துக்கா? ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கேரண்டி.
அதுக்கு மேலேயே வரும். வைக்கிற தீனியை பொறுத்து.
நீங்கள் சொல்கிறது 16 லிட்டரு தீனி இப்போ நாம் கொடுக்குற தீவனத்தை பொறுத்துங்க.
ஆமாம், இப்போ நான் ஆமாம்
ஓகே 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 ஓகே. ஆனால் இதை சொல்லிட்டீங்க, இந்த மாடு அதே அளவுக்கு தான் கறக்குமாண்ணா?
அதுவும் கறக்குங்க.
ஓ இப்போ ரெண்டுமே சென மாடு தானுங்களாண்ணா?
ஆமாம், ரெண்டு சென மாடு தாங்க.
சரி சரி. இன்னும் எத்தனை நாள் கன்று போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா?
இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது.
ரெண்டுமே 10 நாளில் கன்று போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
10 நாள் இருக்குது.
போட்டால் இது மூணா நீத்து. ஏன்னா
அது இது 2, அது 3.
எத்தனை பல்லு சேர்ந்துருக்குதுண்ணா?
கடை முளப்பு 6 பல்லு.
ஓ, அது 6 பல்லு, இது கடை முளப்பு. ஓகே ஓகே.
ஆமாங்க.
நல்ல ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்கு. ஏன்னா வாங்கி ம் ம்
யாருக்கும் பார்த்தா மாடு லட்சணத்தில் பிடிக்கும். ரெண்டும் ஒன்றை கண்ட வேறு இருக்கும். இதே நாளைக்கு மார்க்கெட்டில் வர மாதிரி மூக்குனாங்க வரும், கழுத்துக்கு வரும், கயிறு போட்டு எல்லாம் சோப் பண்ணி இது பண்ண மாதிரி மாடு இன்னும் ஜம்முன்னு நிற்குங்க.
ம் சம்முன்னு இருக்கு. ஓகே, அப்படியே அது ஃபினிஷிங் அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கு. ஏன்னா
ஆமாம், ரெண்டு மாடும் ஒன்றை கண்ட வேறு.
ஓகே. இதோட ப்ரைஸில் நீங்கள் கால் பண்ணி கேட்டாவே சொல்லிடுவீங்களாண்ணா?
கேட்குறவங்க சொன்னேன். ஏன்னா நம்ம விலை வந்து நம்ம சொன்னோம்னா அது சில எச்சுங்கிற மாதிரி வரும், சில கம்மிங்க வரும்.
ம் ம் ம்
நாளைக்கு இது வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இதாகுது.
இருக்கும். சரி சரி.
அதனால தான் இப்போ கொஞ்சம் விலை சொல்கிறது இல்லை.
ஓகே, எதாக இருந்தாலும் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
இப்போ நேரில் வர்றவங்க பார்த்து நேரில் பார்த்து அன்னைக்கு அந்தந்த நிலவரத்துக்கு மாடு இப்போ பண்ணையில் எப்படி விற்கிதோ நம்ம வியாபாரிகிட்ட பேசி நம்ம வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ம் ஓகே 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 ஓகேண்ணா.
இன்றைக்கி வந்திருக்கோம், வியாபாரி இந்த மாடு விலை சொல்லுவார், நமக்கு தகுந்த விலைக்கு நம்ம கேட்டு வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான்.
ம் ஓகே ஓகே ஓகே.
இதுதான் மாடுன்னு சொல்ல முடியாது. இதாட்ட இன்னும் 4 மாடு இருக்கும், அது அதில் 2 மாடு பிடிக்கும்.
ம் ம்
நம்ம விலை கேட்போம். அவங்க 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 வாங்கின விலையிலேருந்து ஒரு அவங்களுக்கு ஒரு லாபம் வச்சு சொல்லுவாங்க.
ம்
நம்ம அதுலேருந்து பார்க்கிங் பண்ணி வாங்கி கொடுப்போம்.
இப்போ நீங்கள் இது பூராமே தோட்டங்காலில் தான் இருக்குது.
ஆமாம்,
இது வந்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து கஸ்டமர் பார்த்துட்டு ஏன்னா இதோட கொஞ்சம் பெஸ்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னா சூப்பர்.
பார்க்கலான்னா வேறு பக்கம் வாங்கிப்போம். அப்படி அது இதாகலைன்னா மார்க்கெட் வாங்க, மார்க்கெட்டில் எடுத்து தரோம். மெயின் மார்க்கெட்டு இது, பார்ட் டைமு, மெயின் தான் மார்க்கெட்டு, அதுதான் மெயின்.
மெயின் மார்க்கெட்டு ஃபுல் டைம் அதுதான். ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா, அற்புதமாக சொன்னீங்க. ஓகே ஓகே. வேறு எதுவும் பார்க்கலாமாண்ணா?
வேறு இன்னொரு பண்ணைக்கு போகணும்.
ஆ அதே.
அது பெரிய ஹெச்எஃப் மாடு எல்லாம் வாங்கணும்.
ஆ ஆ சரி, Okay okay okay.
அந்த பண்ணைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், காமிச்சு பார்த்துக்கலாம். Okay, right.